யாருக்கு மனித உடல் அன்பு இருக்குமோ அவங்க உண்மை பேசுவாங்க. யாருக்கு மனித உடல் அன்பு இருக்குதோ அவனுக்கு பேர் தான் மருத்துவர். யாரை எடுத்ததுக்கு எல்லாம் கத்தி எடுப்பாரோ கீறி கிழிப்பாரோ அவருக்கு பேர் மருத்துவர் இல்ல. இன்னைக்கு இலங்கையில நடக்கக்கூடிய ஆக கூடியது கூடுதலான ஆபரேஷன் இந்த எது ஊமை எடுத்து போடுற ஆபரேஷன். இன்னைக்கு நாட்டுல நடக்கிற ஆக கூடுதலான ஆபரேஷன் கர்ப்பாசரை கர்ப்பப்பை அந்த புல்ல தரிக்கிற அந்த ஊமை எடுத்து போடுற ஆபரேஷன் தான் நடக்குது. கேளுங்க, கேட்டு விசாரிச்சு பாருங்க. இது என்ன விஷயம்டா, ஆரம்பமா மாதவிடாய் சிக்கல் உண்டாகும். அதாவது மாதவிடாய் போகாம இருக்கிறதல்ல, போற பொம்பளைக்கு வெளில போக ஆரம்பிக்கும். அதோட ரத்தம் நிக்காம தொடரும். இதுக்கு மருந்து செய்யறதால, அதாவது கெமிக்கலை இதுக்கு யூஸ் பண்றதால புள்ள குடல்ல அந்த ஊமுக்கு போற அந்த குடல்ல கட்டிகள் உண்டாகும், சின்ன சின்ன கட்டிகள்.
Hardofftrading.
அதுக்கு பின்னால அது ஊமுக்குள்ளால கட்டிய உண்டாக்கும். இப்ப தொடர்ந்து மெடிசினை கொடுத்து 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 ஏழாம் போக்குள்ள கடைசியா கழட்டி போடுவோம். அப்ப இவ்வளவு நாள் ஏன் மருந்து குடிச்ச? அல்லாஹ் ஆலம். ஏன் இவ்வளவு நாள் பாவிச்ச? எங்களுக்கு தெரியா. ஏன் தந்தீங்க? அவருக்கு தெரியா. இந்த குடல்ல உள்ள இந்த கட்டி உட்பட இந்த வெள்ள போறது, ரத்தம் டிராப் ஆகாம தொடர்ந்து போறதுக்கு ரெண்டே ரெண்டு நாள் மருத்துவம் செஞ்சா போதும். நேச்சுரலா மருந்து செஞ்சா ரெண்டே ரெண்டு நாள்ல மருத்துவத்தால இது குணமாயிடும். இன்னைக்கு பாருங்க, பெண்கள் அறுபது வீதமா இதை அனுபவிக்கிறாங்க. அவங்களோட உடுவல் எல்லாத்துலயும் மிக்கும். நான் நிச்சயப்படுத்தி சொல்லுவேன், இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒவ்வொருத்தரோட வீட்லயும் இப்படியான பெண்கள் இருப்பாங்க.
Hard of Trading.
மருத்துவம் என்ன, நோய் என்ன? முதலாவது நோய் எங்கிருந்து வருது? எல்லா நோய்களுக்கும் மருந்து பசி. எல்லா நோய்களுக்கும் மருந்து பசி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசி இல்லாம சாப்பிட மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில சாப்பாட்டு தர்த்தீப நீங்க எலுமண்டா காட்டுங்க பாப்போம். நேரத்துக்கு ஒரு சாப்பாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாங்கன்னு காட்டுங்க பாப்போம். இன்னைக்கு சொல்றாங்க ரெண்டு நேரம் சாப்பிட்டாங்க, காலையிலயும் சாப்பிட்டாங்க, ராவையிலையும் சாப்பிட்டாங்க. எப்பயாவது தொடரா ஒரு கிழமை எனக்கு ஷெட்யூல் காட்டுங்க யாராவது, ஒரு கிழமை தொடரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்துக்கு சாப்பிட்டாங்கன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்துக்கு சாப்பிட்டது இல்ல. விளங்கிக்கோங்க, சாப்பாடு நேரத்துக்கு அல்ல, சாப்பாடு பசிக்கு. இன்னைக்கு நாங்க என்னத்துக்கு சாப்பிடுறோம்? நேரத்துக்கு சாப்பாடு. பசி வந்துச்சா? லேசா பசி மாதிரி வந்துச்சு, சாப்பிட்டேன்.
இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால, ஒரு கிழமைக்கு முன்னால ஒருத்தர் அவருக்கு நான் இந்த தர்த்தீப சொல்லி ஒரு மருந்து கொடுத்தேன். அவருக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தான் பசி வருது. அவருக்கு அது தெரிஞ்சதே இது செய்ய போயுதுதான். ரெண்டு நேத்து ஃபுல்லா சாப்பிட்டு இல்ல, இன்றைக்கு காலையிலயும் சாப்பிட்டு இல்ல, பசி இல்ல. நான் சொன்னேன் சாப்பிட வேணாம், உங்களோட நோய குணமாக்குறத உடம்பு செய்யும். கற்ப அதாவது சமிபாட்டு தொகுதி வேலை செய்யாம இருக்க கொள்ளதான். சமிபாட்டு தொகுதி வேலை செய்யும் பொழுது உடம்புல சுகத்துக்குரிய வேலை நடக்காது. நல்ல விளைவிக்கோங்க. சமிபாட்டு தொகுதி எங்களுக்கு பசிய காட்டாது எது வரைக்கும் தெரியுமா? உடம்புல இருந்த நோயை வெளியாக்காத வரைக்கும். வெளியாக்கின போறதான் காட்டும். சமிபாட்டு தொகுதி நோயாளிக்கு பசிய காட்ட மாட்டாது. எது வரைக்கும் காட்ட மாட்டாதுன்னா அது உடம்புடைய தொழில்பாட்டை செஞ்சு உடம்புல இருந்து நோயை வெளியாக்க வெளியாக்கும் வரைக்கும் காட்டாது. வெளியாக்கின போற காட்டும். காய்ச்சல்காரர் பசி என்று சொல்றது இங்க சரிக்கா, பசி என்று சொல்றல்ல, இவர் பலாத்காரமா தீத்துற. அவ வான வானன்ற பரவாயில்ல, நான் ஜூஸ் அடிச்சுதாருனே, சோத்தையும் கரட்டையும் போட்டு அடிச்சு தீத்துற. போ.